சூப்பர் சார் சூப்பர் சார் நீங்க கேட்ட மாதிரியே அந்த ஃபிளோர்ல அந்த பர்டிகுலர் விங்கில் அஞ்சு ஃபிளாட் காலியா இருக்கு ஆப்போசிட்ல இருக்கிற ரெண்டாவது ஃபிளாட்ல மட்டும் ஒரு ரிட்டையர் கப்பல் இருக்காங்க அவங்களால உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது சார் நான் கேரண்டி அவங்க பேர குழந்தைங்க வருஷத்துக்கு ஒன்னு இல்ல ரெண்டு தடவை வெக்கேஷனுக்கு வருவாங்க அவ்வளவுதான் சார் லாஸ்ட் இயர் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃபயர் பிரேக் அவுட் ஆச்சு கோர்ஸ் ரெனோவேஷன் இஸ் கோயிங் ஆன் இன் ஃபுல் ஸ்விங் அதை சீக்கிரமே ரெடி பண்ணிடுவோம் இந்த சில சென்டிமெண்ட்னால அது ஃபில் ஆகாமல் இருக்கு மக்கள் வந்து பார்த்து தான் இருக்கிறாங்க எனி டைம் உள்ளே வந்துடுவாங்க ஸ்ரீதரன் சவுண்ட் இன்ஜினியர் சார் வீட்லேயே எல்லாம் சவுண்ட் சிஸ்டம்லாம் வச்சு தேட்டர்லாம் ஃபார்ம் பண்ணிப்பீங்க சூப்பர் சார் வாட்ச்மேன்ட்ட சொல்லிட்டேன் நான் பர்டிகுலராக சாரோட ஃப்ளாட்டில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டேன் அதுக்கு நான் கேரண்டி சார் நீங்கள் கவலையே பட ஒரு சின்ன அப்ளிகேஷன் சார் என் ஒய்ஃபுக்கு ஒரு தங்க கொழுந்தியா ரொம்ப நல்லா பாடுவா உங்களுக்கு தான் ஏஆர் ரஹ்மான் யுவன் சங்கர் ராஜா அனிருத்லாம் நல்லா தெரியும்னு கேள்விப்பட்டிருக்கேன் கொஞ்சம் மனசு வச்சு அஃப்கோர்ஸ் இஃப் யூ டோன்ட் மைண்ட் சிரமம் பார்க்காம அவளுக்கு ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒய்ஃபு ஊரில் இருக்காங்கல்ல ஓகே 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 குழந்தைங்க சார் இனிமே தான் ஓ சூப்பர் சூப்பர் சார் புரியுது எனக்கு ஆனால் நான் என்னோடய லேண்ட்லாடுக்கு சொல்லணும் எனக்கு உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் என்னன்னு சொன்னீங்கன்னா

ஆமா என்ன நமக்கு சார் பிளீஸ் இன்டர்வியூ அதர்வைஸ் போட்டு போலீஸ் சார் நீங்க சொல்றது புரியுது சார் ஒண்ணு இல்லம்மா ஒண்ணு இல்லைமா ஒண்ணு இல்லை ஒன்னு இல்ல ஒண்ணு பண்ற அவ தூங்கிட்டா உள்ள சாப்பிடுறியா போட்டு வேண்டாம் அவ சரியாயிடுவாடா அது வரைக்கும் நீ கொஞ்சம் அனுசரிச்சு டாக்டர் தான் சொல்லி இருக்காரு அவசரப்படாத அவ வேண்டானா விட்டுடேன் ஏன் ஃபோர்ஸ் பண்ற பாரு போர்சிலன் பாத்திரம் வேற உடஞ்சிருக்கு நல்ல வேளை எதுவும் பெருசா காயம் இல்லை அக்கா உன்ன வேற நான் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கேன் அடாச்சி வாய மூடு தொந்தரவு கிந்தரவுன்னு லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டா உறவு இல்லை நாயிடுமா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கேன் கூப்பிட்ட குரலுக்கு வந்துட போறேன் கிச்சடி வச்சிருக்கேன் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கொண்டு வந்து தரேன் வாயை திறந்து சரின்னு சொல்றானா பாரு எந்திரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் நீ காஃபி குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டுரு நான் வந்துடுறேன் என்ன

ரெண்டு வருஷம் நீயும் நானும் ஜஸ்ட்டு தனியாக உங்கள் வீடு எங்கள் வீடு யாருமே வேணாம் ரெண்டு டிகிரி ஃபுல் ஸ்னோஃபால் நான் ஸ்டாப் அனிமோன் தான் போடா எப்போ பார்த்தாலும் இதே யோசனை உனக்கு சரி சரி ஓகே ஓகே அடிக்காது அடிக்காது நிறுத்து நிறுத்து விளையாட்டுக்கு சொன்னேன் போதும் ஓகே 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 உக்ரைன் தலைநகர் கீழ் மீது ரஷ்ய படைகள் தாக்குதலை தீவிரப்படுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது வைஃப் பத்தி கேட்டீங்கல்ல ஸ்னேகா ஒன்றரை வருஷம் யுக்ரைனில் படிப்பு எனக்கு அங்கே சின்ன சின்னதா வேலை ஏப்ரல் பதினஞ்சு டுவெண்ட்டி அந்த நாள் அந்த ராத்திரி எனக்கு ஒரு மஞ்சள் வெளிச்சமோ புகையுமா தான் ஞாபகம் இருக்கு என்னதான் மனசோரத்துல சின்னதாக ஒரு பயம் இருந்தாலும் ஒன்றும் நடந்துராதுன்னு நம்பி தூங்கினோம் சார் திடீர்னு ஒரு சத்தம் என்ன நடக்குதுன்னே புரியல வீடு வாசல் ஜன்னல் எதுவுமே இல்லை ஆரஞ்சு கலர்ல போக கண்ணு தெரியல சார் ஸ்னேஹா பெருசா அலறிட்டு வாங்கிட்டா சார் நாலு மணி நேரம் முன்னாடி சிரிச்சு பேசி செஸ் விளையாடி பிஸா சாப்பிட்டு இடமான்னு புரியல சார் ஸ்னேஹாவை கையில் தூக்கிட்டு ஓடுறேன் சார் காலில் மிதிப்படுது தண்ணியா ரத்தமா உடம்பா ஒன்றுமே புரியல யாரோ எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க மேலே தூக்கி விடுறாங்க இறக்கி விடுறாங்க வண்டியில் கொட்டிட்டு போறாங்க ஒருத்தருக்கும் தேங்க்ஸ் சொல்லணும் தோணலை சார் ஒருத்தருக்கும் தேங்க்ஸ் சொல்லணும் தோணலை வாழ்ந்தா ஒரே ஆசைய இந்த போர் நம்ம கொண்டு வந்துடுது இருந்து ரொமேனியா முழிச்சு அலடிவா சார் அவ கூட வந்த மெடிக்கல் டாக்டர்ஸ் டாக்டர் தான் அவளை பாத்துக்கிட்டாங்க எனக்கு பெருசா கடவுள் நம்பிக்கை எல்லாம் இல்ல சார் ஆனா அந்த நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் கும்பிட்டேன் சார் கடவுளை கும்பிட்டேன்

சில சத்தம் அவளை ரொம்ப டிஸ்டப் பண்ணிடுது சார் ஒரு வருஷம் அங்கும் ரொம்ப சுத்தி சுத்தி வாழ்ந்துட்டோம் சார் இந்த வாழ்க்கை நிறைய சொல்லிக் கொடுத்துருக்கு சார் சத்தம் இல்லாத வாழ்க்கை அவளுக்கு சத்தத்தோட வாழ்ற வாழ்க்கை எனக்கு சார் சவுண்ட் இன்ஜினியர் சத்தம் வர வாய்ப்பே இல்லாத ஒரு பிளாட்டை தேடி தேடி அலையறேன் சார் நான் தத்துவ சொல்ல உண்மையை சொல்றேன் பிலாசபி இல்ல சார் இது ஒரு போரே இல்லாத வாழ்க்கை எவ்வளோ நிம்மதியானது அழகானது அற்புதமானதுன்னு அனுபவிச்சாதான் சார் தெரியும் ஒரு போரை அனுபவிச்சாதான் தெரியும்